ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொதுவான ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவோம். இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் ஃபேமிலி கோர்ட்ல போயிட்டு எதுக்கு டைவர்ஸ் பண்றாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து மியூச்சுவல் கன்சர்னாவே இருக்கட்டும், ரெண்டு பேரும் ஒத்து வந்து எதுக்கு டைவர்ஸ் பண்றாங்க, அது டைவர்ஸுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவனாக இருக்கட்டும் இல்லை மனைவியாக இருக்கட்டும், இந்த இல்லீகல் அஃபேர், தகாத ஒரு கள்ள தொடர்பு தான் அதுக்கு முக்கியமான காரணமாக இன்னி வரைக்கும் பெரிய விஷயமா இருக்கிறது அதுதான். அதுக்கு தான் முக்கியமாக டைவர்ஸ் வாங்க வராங்களே தவிர இந்த சண்டைகள் ஒத்து வரலன்றதெல்லாம் ரொம்ப கம்மி தான். முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு ஹஸ்பண்ட் லைஃபுக்குள்ள ஒரு, அதாவது கணவனுக்கு ஒரு இல்லீகல் அஃபேர் ஒரு பொம்பளை கூடயோ இல்லை பொம்பளைக்கு நல்லா இருக்கிற குடும்பத்துக்குள்ள நல்ல கணவன் அமைந்தும் சில பெண்கள் வந்து தவறான கள்ளத்தொடர்பு வைத்திருக்கிறது காரணம், நல்ல மனைவி குடும்பங்கள் இருந்தும் தவறான ஒரு பெண்ணு கூட கள்ளத்தொடர்பு வைத்திருக்கிற காரணம் தான் முக்கியமாக இருக்கு. இன்னைக்கு நம்ம கதையிலுமே அப்படிதான். அதாவது பார்த்தீங்கன்னா, என்னதான் மானே தேனே அன்பே பொன்மானே அப்படின்னு ஒரு கள்ளக்காதலி சொன்னாலும், என்னதான் கள்ளக்காதலன் சொன்னாலும், என்னதான் இந்த மாதிரி சொன்னாலும் அவர்கள் வந்து கடைசியில் காணல் நீர் மாதிரி தான் இருப்பாங்க. தூரமாக இருந்து பார்க்கும்போது நல்லா இருக்கும், ஃபோனில் பேசும்போது நல்லா இருக்கும், கூட போய் வாழணும், பக்கத்துல இருந்து வாழணும் அப்படின்னும் போது அது காணல் நீர் தான். அவங்களால மனைவி மாதிரியோ கணவன் மாதிரியோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு லைஃப்குள்ள சந்தோஷமா இருக்க முடியாது. எப்படி பார்த்தாலும் அவங்களோட எதிர்பார்ப்புகள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் கம்பல்சரி அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும். அப்போ ஐயோ நம்ம பொண்டாட்டியே பரவாயில்லையே, ஐயோ அப்போ நம்ம கணவனே பரவாயில்லையன்ற விஷயம் அப்பதான் அவங்களுக்கு தோணும். எங்க சுத்தி கித்தி பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் அது வந்து காணல் நீர் தான். தூரமா அதை பார்க்கும்போது பல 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 பலன்னு தண்ணி மாதிரி தெரியும், கிட்ட போனாதான் அது வெறும் ரோடுன்னு தெரியும். அதனால அந்த மாதிரி தான் நம்ம ரவுடியும் இந்த இன்னைக்கு பார்க்க போற ரவுடியுமே பார்த்தீங்கன்னா, ஒரு கள்ளக்காதலியை நம்பி அந்த கள்ளக்காதலியால இன்னைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கார். அப்படியேப்பட்ட ஒரு ரவுடியை தான் பார்க்க போறோம். அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்களுக்கெல்லாம் இப்போ அதாவது பொதுவான விஷயங்கள் எல்லா ரவுடியும் இல்லை, பொதுவாகவே பெரிய பெரிய ஐட்டங்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எந்த கெட்ட பழக்கங்கள் இருக்காது அவங்களுக்கு. இந்த தண்ணி மேட்டர்லையோ இல்லை பொண்ணு மேட்டர்லையோ பார்த்தீங்கன்னா ஓப்பனாக எல்லார் முன்னாடியும் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி ஓப்பனாக நடந்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதிரிகள் அதிகம் அப்படிங்கிறதுனால தண்ணி அடிக்கிறதோ இல்லை இந்த மாதிரி பொம்பளைங்க விஷயத்துல வந்து விழுறதோ அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. சிலர் இந்த மாதிரி விஷயத்துல விழுறவங்க ஈஸியாக அவங்கள வந்து அதில் வச்சு எதிரிகள் தூக்கிடுவாங்க. அந்த மாதிரி எதிரிகள் தூக்கின ஒரு ரவுடியை தான் பார்க்க போறோம். அவர் பேர் வந்து தென்சென்னையை கலக்கிய நாகூர் மீரான். இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல நாகூர் மீரான் அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த நாகூர் மீரான்? அதாவது பார்த்தீங்கன்னா நாகூர் மீரானோட சொந்த ஏரியா வந்து ஆதம்பாக்கம். அங்கேயே தான் பிறந்துலாம் வாழ்ந்துக்கிறாரு. சென்னை ஆதம்பாக்கம் கக்கன் நகரை சேர்ந்தவர் தான் நாகூர் மீரான். இவருடைய தந்தை வந்து யூசப் அப்படிங்கிறத இவர் தந்தை. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே இது வந்து ஒரு ஒரு துரு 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 துருன்னு தான் இருந்துக்கிறாரு. சின்ன சின்ன அடிதடி, வழிப்பறி அப்படி ஈடுபட்டவர். ஆரம்ப காலத்திலேயே அவர் நல்லா அந்த அளவுக்குலாம் படிப்பெல்லாம் எல்லாம் ரவுடிசம் தான் இறங்கியிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் ரவுடிசம்லாம் பண்ணிட்டு அடிதடிலாம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகும்போது தான் உள்ளே இருக்கிற பிற பிற ரவுடிங்களெல்லாம் பார்த்துட்டு அவங்களோட பழக்கம்லாம் ஏற்பட்டு சென்னை முழுக்க நிறைய ரவுடிங்கெல்லாம் பழக்கத்தை ஏற்பட்டு தானும் தாதாவாகணும், தானும் ஊரில் ஒரு தென் சென்னை மாவட்டத்தில் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லி வெளியே வந்துட்டு நிறைய குற்ற செயல்களில் ஈடுபடுறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா வழிப்பறி, கொலை, கொள்ளை, ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லி எல்லா விதமான சமூக விரோத செயல்களிலும் ஈடுபடுறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா 2014ஆம் ஆண்டு தன்னுடைய நண்பர் அருள்நிதி அப்படின்னு ஒருத்தரை கிண்டியில வச்சு கொலை செய்யறாங்க. அந்த அருள்நிதி கொலைக்கு என்ன பண்றாரு, பழி வாங்குறாரு. அந்த பழி வாங்குற சீன் தான் பெரிய சீனா வந்துச்சு. அதுலதான் இவர் ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாரு. அதாவது பாத்தீங்கன்னா அக்டோபர் 18 2016ஆம் ஆண்டு ஒரு ஆட்டோ டிரைவர் அசாருதீன் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா ஆதம்பாக்கம் சிட்டி லிங்க் ரோடுன்னு ஒரு இடம் இருக்கு. அந்த சிட்டி லிங்க் ரோட்ல வச்சு கொடூரமாக கொலை செய்யறாங்க. அதை கொலை செஞ்சு அதில் யார் யார் அரெஸ்ட் ஆகுறான்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாகூர் மீரான், டெம்போ மணிகண்டன், குட்டி, பிரசன்னகுமார் இவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்றாங்க தனிப்படை போலீசாரு. அரெஸ்ட் பண்றதுக்கு அப்புறம் அவங்கள விசாரிக்கிறாங்க, எதுக்கு நீங்க இவரை கொன்னீங்க அப்படின்னு விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னா 2014ஆம் ஆண்டு என்னுடைய நண்பர் அசாருதீன் அருள்நிதி அப்படிங்கிறவரை வந்து கொன்னா இந்த டீம் கொல்லுச்சு, அதனாலதான் நாங்கள் இந்த அசாருதீனை கொலை செய்தோம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 17 2018ஆம் ஆண்டு கொஞ்ச நாள்லயே பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாரு. அந்த ஒரு கொலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமே ஏரியால ஃபுல்லா ஃபேமஸ் ஆயிட்டாரு. உள்ள இருக்கிற ரவுடிங்கெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கினாரு. வெளியே வந்து தென் சென்னை மாவட்டத்தை நம்ம ஆளணும், நம்ம தான் தென் சென்னை மாவட்டத்தில் ஷார்ப்பா இருக்கணும், வட சென்னையில நிறைய ரவுடிங்க இருக்கிறாங்க, ஆனால் தென் சென்னையில பெரிய அளவுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் பயங்கர செம மாசத்துல இருந்துக்கிறாரு இவர். ஏகப்பட்ட கொலைகள், வெளி மாவட்டங்களை போய் வெளி மாநிலத்தை போய் கொலைகள், வெளி மாநிலத்தில் கேஸ் வாங்குறது, வெளி மாநில போலீஸ்காரங்க நம்ம ஊர் போலீஸ்காரங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இங்கே ஒரு குற்ற செயல் செஞ்சுட்டு ஒருத்தர் போயிட்டாருன்றது, இந்த மாதிரி கச்ச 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 கச்சன்னு காவல்துறை கிட்ட அடிக்கடி பேர் அடிபட்டுனே இருந்துச்சு. ஆகஸ்ட் 17 2018ஆம் வருஷம் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா KK நகர்ல வச்சு ஒரு சஸ்பென்ஷன்ல மாட்டுறாரு. அதாவது அவருடைய காதலி வீடு கன்னிகாபுரம் அப்படின்னு ஒரு இடத்துல தன்னுடைய கள்ளக்காதலி வீட்டுல வச்சு மாட்டுறாரு. மாட்டும் போது அவர் கூட யார் யாரெல்லாம் மாட்டுறாங்கன்னு பாத்தீங்கன்னா வினோத், அன்பரசன், சதீஷ் இவங்க எல்லாருமே மாட்டுறாங்க. அதாவது எதுக்கு மாட்டுறது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து ஏற்கனவே வெளி மாநிலங்கள்லாம் போயிட்டு வந்திருக்காரு, கேஸ் எல்லாம் அட்டன் பண்ண சொல்லி காவல்துறை தேடிட்டு வருது. ஒரு சோதனையின் போது காவல்துறை மாட்டுது, காவல்துறையிட்ட மாட்டுறாங்க. மாட்டும் போது KK நகர்ல வச்சு KK நகர் போலீஸ்காரங்க கூட்டு போறாங்களே, நீ இவர் தானே நாகூர் மீரான் தானே சொல்லி அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறாங்க. அரெஸ்ட் பண்ணி கூட்டு விசாரணை செய்ததில் பாத்தீங்கன்னா KK நகர்ல பாத்தீங்கன்னா முன்விரோதம் காரணமாக ஒருவரை கொலை செய்ய தான் நாங்கள் எங்கெல்லாம் திட்டம் போட்டிருந்தோம், அதுக்காக தான் என் கள்ளக்காதல் வீட்டில் எல்லாருமே இருந்தோம்னு கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கொலையை தடுத்தாங்க காவல்துறை. அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஜூன் 20 2019ஆம் ஆண்டு அதாவது ஓப்பன் ஏரியாலே சென்னை பரம பஜார்ல பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ஃபாரின் கரன்சி மாற்ற வராங்களோ, யார் யாரெல்லாம் ஃபாரின் பொருள் எடுத்துன்னு வராங்களோ அவங்கள அடிச்சு வழிப்பறி பண்ணி புடுங்குறது அப்படிங்கிற விதத்துல நான் பயங்கர மும்முரமா இருந்தாங்க. மிளகா பொடியை மூஞ்சில தூக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருக்கிற ஃபாரின் கரன்சி எல்லாம் புடுங்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு நபரை பார்த்தீங்கன்னா மிளகா பொடி மூஞ்சில தூக்குறாங்க. மிளகா பொடி மூஞ்சில தூவி அவர்கிட்ட இருந்து ஃபாரின் கரன்சி எல்லாம் புடுங்குறாங்க. புடுங்கின உடனே பார்த்தீங்கன்னா அவர் போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. போலீஸ்காரங்க சொன்ன உடனே கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. சிசிடிவி பார்த்து இது சம்மந்தப்பட்ட நபர் தான், இவங்க தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா வழக்கம் போல நாகூர் மீரான், ஷாஜகான், தேவராஜ், வண்ணாரப்பேட்டை, டேனியல் சாலமோன் இவங்க எல்லாரும் அரெஸ்ட் பண்றாங்க. அந்த டேனியல் சாலமோன் யாருன்னு பார்த்தீங்கன்னா வியாசார்பாடியோடைய பொக்கரவின் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய கொலை வழக்குல முக்கியமான குற்றவாளி. அதாவது வட சென்னை, தென் சென்னை எல்லாம் கலந்து தான் இவங்க பெரிய பெரிய வேலைகள்லாம் செய்யறது. அந்த டேனியல் சாலமோன் எல்லாருமே அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து என்ன வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தலைமறைவா வர்றாரு. எந்த வழக்கிலுமே கோர்ட்ல ஆஜராகாம கோர்ட்ல வேற இவங்களுக்கு பிடிவாரண்ட் இஷ்யூ பண்றாங்க. என்னதான் இருந்தாலும் எஸ்கேப் ஆயிடுறாரு. எஸ்கேப் ஆன உடனே போலீஸ்காரங்க தேடுறாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் இவர் போகுது. போலீஸ்காரங்க தேடுறாங்க, என்கவுண்டர்ல போட்டுருவாங்க உடனே, ஏன்னா அந்த அளவுக்கு உன் பேர் பிரபலமாகுதுன்னு உடனே என்ன பண்ணிட்டாரு இவர் நேரா வந்து ஜூலை 27, 2020 அன்று வந்து ஆதம்பாக்கம் காவல் நிலையத்துல சரணடைகிறார். எல்லா கேஸுக்கும் ஆஜராகிறதுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி சரணடைகிறார். இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பக்கம் போயினுக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இவருக்கு டஃப் கொடுக்குற மாதிரியே அதே ஏரியால வேற ஒரு ரவுடி வளர்றாரு. அதே ஆதம்பாக்கத்தை சேர்ந்த மறைந்த ஒரு பெரிய ரவுடி, முன்னாள் ரவுடி அவருடைய வளர்ப்பு மகன், அவர் பேர் பார்த்தீங்கன்னா ராபின். தான் தந்தை உயிரோடு இருக்கிற வரைக்கும் கம்முன்னு இருந்துக்கிறார். தந்தை மறைவுக்கு பின் பார்த்தீங்கன்னா இவரும் அந்த ஏரியாவில் பெரிய ரவுடி ஆகிறார். ஏரியாவில் ரவுடி ஆகிறாரு. இவருக்கும் மீரானுக்கு காம்படிஷன் கொடுக்குறாரு. நானும் எப்படின்னா ரவுடி ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் மீரான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற போது மீரானுக்கு டஃப் கொடுக்குறாரு. இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா மீரான் சரணடைறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜூலை 27 சரணடைகிறாரு. 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கழிவுகளை சாலையில் கொட்டிய தகராறுல வந்து செல்வம் என்பவரை குரல் என்கிற குரலரசன் வந்து அவர் அடிச்சே கொல்றாரு. சாதாரண ஒரு விஷயம், ஏரியால பெரிய மாஸ்க் காட்டணும், சாதாரணமாக சாக்கடையை கொட்டின விஷயம், பக்கத்து வீட்டில் பக்கத்துல ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. அதாவது குரலரசன் அவங்க அம்மாவுக்கும் அந்த செல்வன்றவருக்கும் சண்டை வந்து லாஸ்ட் அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா செல்வத்தை அடிச்சே கொண்டுட்டாங்க. அடிச்சே பார்த்தீங்கன்னா ஊர்ல வந்து யாரு பெரிய தாரா தாதா, நாங்கள் தான் எங்கள் செட்டு தான் தாதா அப்படின்ற மாதிரி என்ன பண்றாரு குரலரசன் காட்டுறாரு. இந்த குரலரசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீரானுடைய வலது கை மாதிரி கூட்டாளிங்க, ரெண்டு எல்லாம் பயங்கரமான கூட்டாளிங்க. இதுல என்ன ஆகுதுன்னா ஏரியாவில் பயங்கர மாஸ்க் காமிச்சு இவங்க ஒரு பக்கம் இவங்க பசங்களும் மாஸ்க் காட்டுறாங்க, ஒரு பக்கம் மீரான மாஸ்க் காட்டுறான், நம்ம வேலைக்கு ஆகாது போல இருக்கின்ற ராபின் என்ன நினைக்கிறாரு, இவனை எப்படின்னா போட்டுடணும், இவன் இப்படியே இருந்தா வேலைக்கு ஆகாது, இவனை எப்படின்னா போட்டுடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மீரான் நன்மங்கலம் அருகே வெள்ளக்கல் அப்படிங்கிற ஒரு பகுதியில வந்து அவர் மாறி போறார். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கணும், ஏரியா தாண்டி இந்த ஏரியாவில் இருக்க வேணாம். அதனால மீரான் என்ன பண்றாரு, நன்மங்கலம் அருகே உள்ள வெள்ளக்கல் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு மாறி போறாரு. மாறி போனாலும் பார்த்தீங்கன்னா ஏரியாவுக்குள்ள பயங்கர தாதா தான் இருக்காரு. அப்புறம் ராபின் என்ன பண்றாரு, மீரானை போட்டுடணும், மீரானை போட்டால் தான் நம்ம ஊர்ல ஷார்ப்பாக முடியும், நம்ம தான் தென் சென்னைக்கு தலையா இருக்க முடியும்னு நினைச்சு என்ன பண்றாரு, மீரானை வந்து கொலை செய்யணும் அப்படின்னு திட்டமிடுறாரு. இதற்கிடையில பாத்தீங்கன்னா எங்கேயோ போன மாதிரியாத்தான் என் மேல வந்து ஏறாத்தான்ற மாதிரி அவருடைய கள்ளக்காதலி, இன்னொரு கள்ளக்காதலி, அதே ஏரியால இருக்கிற இன்னொரு கள்ளக்காதலி என்ன பண்ணுது, லோகேஸ்வரின்றவங்க இவங்க திட்டம் தீட்டுனுக்குறாங்க இந்த மீரானை போனோன்னு. இந்த திட்டம் திட்டுற மேட்ரு வந்து லோகேஸ்வரிக்கு போயிடுச்சு. இது வந்து மீரானுடைய கள்ளக்காதலி. கள்ளக்காதலிக்கு மேட்ரு போனோடனே லோகேஸ்வரி என்ன சொல்றாங்க, நீங்க அது மாதிரி அவங்களே ராபினுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்க வந்து கொலை செய்ய திட்டமிடுறதாக நான் கேள்விப்பட்டேன், உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன், நான் ஸ்கெட்ச் போட்டு தரேன், நான் பண்ணி தரேன் உங்களுக்குன்னு சொல்லவே போதுமே அவங்களுக்கு, லோகேஸ்வரி வச்சே இவரை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.
அதே மாதிரி அதை பார்த்தீங்கன்னா அந்த இவங்க பார்த்தீங்கன்னா அந்த லேடி பார்த்தீங்கன்னா ஆதம்பாக்கம் அம்பேத்கர் 3வது நகரை சேர்ந்தவர் தான் அந்த கள்ளக்காதலி லோகேஸ்வரி. இவங்க என்ன பண்றாங்க, ராபின் அழகா என்ன பண்ணிக்கிறாங்க, சரி நீங்களே வந்து சிக்கிறீங்களே ஏன் விடுவானுன்ட்டு லோகேஸ்வரி அழகா யூஸ் பண்ணிக்கிறாங்க. யூஸ் பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா அவரை வீட்டுக்கு வர சொல்றாங்க. அவரை வீட்டுக்கு வர வீட்டை வர வச்சுட்டு எங்களை கூப்பிடுங்கன்றாங்க. அதே மாதிரி கரெக்டா என்ன பண்றாங்க, அக்டோபர் 14, 2021 அப்ப என்ன ஆகுதுன்னா லோகேஸ்வரிக்கும் இவங்களுக்கும் மீரானுக்கும் நல்ல டேர்ம்ஸ்ல தான் போயிருந்தது லவ் எல்லாம். கொஞ்ச நாள் என்ன ஆகுது, லோகேஸ்வரிக்கும் மீரானுக்கும் டேர்ம்ஸ் சரியில்லாம சண்டைலாம் வந்துக்குது. முறுக்கின்னு ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கிறாங்க. கோவத்துல இருந்துக்கிறாங்க, பிரிஞ்சு ரொம்ப நாளா பேசாம. பிரிஞ்சு நம்மளை விட்டு போயிட்டானே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல ஒரு கோவத்துல என்ன பண்றாங்க லோகேஸ்வரி, அவங்கள ராபினுக்கு சப்போர்ட் பண்றாங்க. போட்டுடலாம் இவனை அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்றாங்க. சப்போர்ட் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, அழகா வீட்டுக்கு கூப்பிட்டு ஃபோன் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி உனக்கு ஆசையா உள்ள நண்டு குழம்புலாம் வச்சுக்கிறேன் வீட்டுல, நீ வீட்டுக்கு வா, நல்லா சரக்கு வச்சு நண்டு குழம்புலாம் சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அக்டோபர் 14, 2021 அன்னைக்கு என்ன பண்றாங்க, லோகேஸ்வரி ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. மீரானுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்ட உடனே மீரா உடனே வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து என்ன பண்றாரு, என்னடா இது மனசு நொந்திருந்தனே, மனசு கசப்புல இருந்த காதலி இவ்வளவு சந்தோஷமா கூப்பிடறாளே, என்னதான் இருந்தாலும் சண்டையில இருந்தாலும் காதலி கூப்பிடறாளே, காதலி கூப்பிட்டா போகாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போயிட்டு என்ன பண்றாரு, நல்லா சரக்கு வச்சு நண்டு குழம்பு சாப்பிட்டு உட்காந்துக்கிறாரு. நான் அழகா அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, திட்டமிட்டபடி ராபினுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நல்லா போதையில் இருக்கிறாப்புல, நண்டு குழம்புலாம் சாப்பிட்டு கும்முன்னு உட்காந்துக்கிறாப்புலன்னு. அவங்க எப்படி திட்டம் போட்டாங்களோ அதே மாதிரி ராபின் தரப்புல இருந்து 8 பேர் கொண்ட கும்பல் நேராக லோகேஸ்வரி வீட்டுக்கு நுழைஞ்சு வராங்க. சரமாரியா வெட்டுறாங்க. சம்பவ இடத்துலயே கொல்றாங்க. சம்பவ இடத்துலயே கொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வழக்கு பதிவு செய்யறாங்க. வழக்கு பதிவு செஞ்சு போலீஸ் வந்து தனிப்படை அமைத்து அரெஸ்ட் பண்றாங்க. யார் யார் அரெஸ்ட் பண்றாங்க பாத்தீங்கன்னா, அதே ஒரு ஆதம்பாக்கத்தை சேர்ந்த ராபின், இருளா கார்த்திக் அவருடைய நண்பர் பிரபா, காணிக்கைராஜு, கருங்குழி, விமல், சீனன், பவுலு, சாமுவேலு, இவங்க எல்லாரையும் கைது பண்றாங்க. கைது பண்ணி விசாரணை என்ன கேட்குறாங்க, என்ன உனக்கு பிரச்சனை, எதுக்கு நீங்க பண்ணீங்கன்னா, எங்களுக்கு வந்து தனிப்பட்ட பிரச்சனைலாம் கிடையாது, கஞ்சா விற்பதில் மோதல் வரும் அப்பப்போ, அது மட்டும் இல்லாமல் ஊருக்குள்ள யார் தாதா அப்படிங்கிற ஒரு போட்டி வரும், நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளுன்னு, ஏன்னா எனக்கும் ஒரு டீம் இருக்குது, அவங்களுக்கும் ஒரு டீம் இருக்குது, ஆனால் வெளியே பேர் வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீரானோட பேர் தான் வருது, அதனால மீரானை போகணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி யார் பெரிய தாரான்ற விசாரணையில இதுதான் சொல்றாங்க. ஸோ ஓகே, கொலை செஞ்சீங்க ரைட்டு, கரெக்டாக லோகேஸ்வரி வீட்டில் தான் இருக்கிறாங்க, லோகேஸ்வரி வீட்டுக்கு நீங்கள் கரெக்டாக போகணுன்ற இன்ஃபர்மேஷன் எப்படி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கவே பசங்க எதுவும் உளரல, அரெஸ்ட் ஆன பசங்க யாரும் உளரல. ஆனால் லோகேஸ்வரை கூப்பிட்டு வச்சு கேட்டுக்கிறாங்க, என்னம்மா எப்படிம்மா கரெக்டாக அந்த டைமு கரெக்டாக இவங்க வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு இது முன்னுக்கு பின் முரணாக பதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் எடுத்து நோண்டவே பார்க்கும்போது கண்டுபிடிச்சாங்க ஃபோன் டீட்டெயில்ஸில் இவங்க ராபினுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்ததும் அவர் கொலை செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினதும் ரெகுலராக 2-3 நாளாகவே ராபின்ட்ட பேசினதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி லேட்டாக தெரியுமா, லேட்டாக கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுத்த உடனே அவங்களுக்கு லேட்டாக எதனா கொடுத்துருப்பாங்க, ஏன்னா 2-3 இன்ஜெக்ஷன் எதனா போட்டு கொடுத்துருப்பாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் கரெக்டாக லெவல் லெவலாக பண்ணி லோகேஷ் சொல்லிட்டாங்க, ஆமாங்க இந்த மாதிரி நான் தான் இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன், எனக்கும் அவருக்கும் சண்டை, கோவத்தில் கொடுத்துட்டேன் அப்படின்னவே அரெஸ்ட் பண்ணி அவரையும் தூக்கி உள்ளே போட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா என்னதான் எவ்வளோ பெரிய தாதாவாக இருந்தாலும் இந்த மாதிரி பொண்ணு விஷயத்துல சறுக்குனாங்கன்னா ஒண்ணுமே இல்லைன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாகூர் மீரானுக்கு ஒரு தனி படையே இருக்குது, அது ஒரு பெரிய டீமே இருக்குது. அந்த டீம் என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டு ஏரியாக்குள்ள போயிட்டு இவனுக்கு யார் எல்லாம் ஒரே ஏரியா தானே, யார் யார் வெட்டினானுங்க கூட்டு வந்து அவனுக்கு தெரிஞ்சவனுக்கு அப்புறம் அவங்கள வெட்டுறதுக்கு வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் வெடிகுண்டை தூக்கி போட்டு அது ஒரு பெரிய கலவரமாக்கி விட்டாங்க. ஏரியாவில் ஒரு சாவுல வந்து ஒரு பெரிய கலவரமே ஆக்கி விட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய இளைஞர்கள்லாம் சேர்ந்து அந்த அளவுக்கு கலவரம் பண்ணி விட்டாங்க. இவர் என்ன பண்ணாரு, அப்பதான் இறப்பதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போயிட்டு அரசியல்ல சேரலாம், நம்மளுக்கு அரசியல் பேக்ரவுண்ட் கிடைக்கட்டும், என்னதான் ரவுடியா இருந்தாலும் அரசியல்வாதினா ஒரு கெத்தா இருக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, இளைஞர் காங்கிரஸ்ல போய் சேர்றாரு. மாவட்ட நிர்வாகி போஸ்டிங் வாங்குறாரு காங்கிரஸ்ல. அந்த மாதிரி கட்சியில இருந்து நல்ல தாவத்தா இருக்கும்போது கெத்தா வந்து இருக்கும்போது தான் போட்டாங்க இவரை. இறந்த நாகூர் மீரான் மீது பார்த்தீங்கன்னா 2 கொலை வழக்குகள், கஞ்சா விற்பனை, 5 கொலை முயற்சி, வழிப்பறி, 2 ஆயுத தடை சட்டம், துப்பாக்கி வர வச்சுருக்கிறாப்புல தலை, கொள்ளை என 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருந்துச்சான். அது என்னென்ன ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஆதம்பாக்கம், பரங்கிமலை, வடபழனி, கே நகர் எல்லா ஸ்டேஷன்லுமே இருந்துச்சான். அதாவது இது வந்து நாகூர் மீரானுக்கு மட்டும் உள்ள கதை கிடையாது. இன்னைக்கு இளைஞர்கள் நல்ல மனைவி இருந்தும் நல்ல கணவன் இருந்தும், ஏன்னா வெறும் ஆம்பளை மட்டும் தப்பு சொல்லக்கூடாது. இன்னைக்கு ஆம்பளைகளுக்கு ஈக்குவல் எப்படி எல்லாத்துலயுமே சமமா கொடுக்கணும், ஆம்பளை ஈக்குவல் சமம்னு சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்லயுமே ஆம்பளை ஈக்குவல் பொம்பளைங்க சமமா செய்யறாங்க. நல்ல கணவன் இருக்கும் போதும் மனைவிகள் வேற கள்ளத்தொடர்பு வச்சிருக்காங்க, நல்ல மனைவி நல்ல குழந்தைகள் குடும்பம் இருக்கும் போதும் கணவன்மார்களும் கள்ளத்தொடர்பு வச்சிருக்காங்க. என்னதான் கள்ளத்தொடர்பு வச்சாலும், என்னதான் மானே தேனே பொன்மானேன்னு சொன்னாலும் மனைவி மனைவி தான், கள்ளக்காதலி கள்ளக்காதலி தான். இந்த ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துங்களேன். இந்த இடத்துல மீரான் கூட சண்டை, இப்போ உண்மையான மனைவி என்ன பண்ணுவா, மீரான் கூட அவரோட கணவன் கூட சண்டை பிடிக்கலன்னு சொன்னா பேச்சை நிப்பாட்டுவா, பேசுறது ட்ரை பண்ணுவா, பெரியவங்களை வச்சு பேசுவா, பஞ்சாயத்து வைப்பா, இல்லையா கோர்ட்டுக்கு போவா. இதுதான் நம்ம ஊரோட வழக்கம். ஆனா கள்ளக்காதலி மட்டுமே தான் தனக்கு கிடைக்காதவன் ஒருத்தர் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆளை வச்சு இப்படி கொல்லுவா. தயவு செய்து நல்ல குடும்பத்துக்குள்ள நிறைய பேர் சரி, இன்னைக்கு இப்ப நல்லா இருக்கும் பேசும்போது மானே தேனே பொன்மானேன்னு, அதுக்கப்புறம் நாளடைவில் அது பிரச்சனை தான் உண்டு பண்ணும். என்ன ஒரு ரவுடியாவே ஒன்றும் பண்ண முடியல. அவங்க ஒரு பெரிய தென்சென்னை மாவட்ட தாதா, அவராலேயே ஒண்ணுமே பண்ண முடியல ஒரு கள்ளக்காதல் மேட்டர்ல. தயவு செய்து கள்ளக்காதலால நல்ல குடும்பத்தை கெடுக்காதீங்க. இன்னைக்கு இந்த கள்ளக்காதல் மேட்டர் தான் ஆண்களும் சரி பெண்களும் சரி பல குடும்பத்துக்கு அழியிறது காரணமா இருக்கு. அதை விட்டுடுங்க. இளைஞர்கள் தயவு செய்து போய் ரவுடிஸ்ல இது மாதிரி இறங்காதீங்க. இறங்கி ஒன்று என்கவுண்டர்ல போடணும், அப்படி இல்லைன்னா பழிக்கு பழி வாங்கணும், இல்லைன்னா யாரு பெரிய தாதான்னு அவங்களுக்கு போட்டுருவாங்க. தயவு செய்து போய் விழாதீங்க. இப்பவே மாறுங்க, உங்க மைண்டை மாத்திங்க. இவ்வளவுதான் நம்ம நாகூர் மீரானோட பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster.
So that they will not get into their life in future. M.H. Prabhu, BEBL, Advocate, Madras High Court. நம் SattaMedai யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, BEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.